அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
நடு சத்தமாய் கண்கண்ட மந்திரமுமாய் காணல் நடு நாந்தலாய் நாந்தல் நடு காணலாய் காணாத வெண் சாரமாய் பெண்ணு நடு ஆணுமாய் ஆணு நடு பெண்ணுமாய் பெரிய நாமக்காரணமாய் பேயன் பித்தனாய் வெறியாயின் உமையாய் பேரின்ப மௌன நெறியாய் விஷ்ணு நடு விந்துவாய் விந்து நடு நாதமாய் விளையாடுகின்ற பரனே வேதானந்த பரமசிவ மெஞ்ஞான மூர்த்தியே வேமானந்த குருவே. சித்தி ஊரை சேர்ந்த போடிமலை குகையினில் சித்தன்பு மீதில் நாட்டி சிறிது நாள் இன்ப துன்பங்களுடன் அடிபட்டு சிறியனும் நாம தியானம் பக்தியாய் உருவேற்றி உன்னை காண்பதற்காக 14 லோகமும் எட்டி பஞ்சபூதங்கள் நொடிக்குள் உன்னை கண்குளிர பார்க்க உற்ற அருமையனே. பல காலம் போடி நாயக்கன் ஊரில் நாம தியானம், சிவஞாம நாம தியானம் பண்ணணும். போடி நாயக்கன்னா மலை இல்லை, தலையில் குடியிருந்தீங்கன்னா உடலில் ஒரு செயலும் இல்லை. உடலில் ஒரு செயலும் இல்லைன்னா இங்கே ஊருக்குள்ளே ஒரு செயலும் செய்ய முடியாது. அதுதான் கடவுளுடைய உச்சக்கட்ட வழிபாடு. அப்படிப்பட்ட உச்சக்கட்ட வழிபாடை அவர் பட்டுகிறார். பட்டதால் சொல்கிறாரு, பஞ்சபூதங்கள் உன்னை கண்குளிர பார்க்க உற்ற அருமையனே, புத்தியுள்ள பிள்ளை என்றனுக்கு உபதேசம் புண்டரிக கூறிய பிரியமாய் நரசிங்க தாசனே கேள். பட்சமாய் என் மீதில் வைத்து வெறியாகியும் வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு மூன்றும் ஒன்றும் விவரம் அளித்திட்ட துரையே வேதாந்த பரமசிவ மூர்த்தி. இதையே இவர் எல்லாம் சொல்லிப்போட்டு வெத்தலை பாக்கு சுண்ணாம்புக்கெல்லாம் போனார். வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு போட்டு கொஞ்சம் புயலையும் வச்சா போட்டுப்பாரு அப்படின்னு நமக்கு தோணும். தனித்தனியாக மனிதனுடைய வாழ்க்கையில் 5 பஞ்சபூதம் இயங்குற வரைக்கும் சராசரி மனுஷன்தான். இந்த 5 பஞ்சபூதங்கள் எப்போ அவனுக்கு உள்ள ஒன்றா மாறுதோ அப்போ அவன் ஞானி ஆவான். இந்த ஒன்றா சேர்க்கறது தான் யோக மார்க்கம். ஒன்றா சேர்ந்தால் அது ஞான மார்க்கம். இந்த ஒன்றா சேர்க்க இந்த பாடம் வாங்குறவங்க எல்லாரும் முயற்சிகள் பண்ணணும். உபதேசம் வாங்கிறதால ஒரு பயனும் கிடையாது, அதனால் எதையும் சாதிக்க முடியாது. ஆனால் வாங்கின உபதேசத்தை நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா தான் அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்கள் தான் உங்கள் வாழ்க்கைக்கு உதவும். அப்படிப்பட்ட அனுபவங்கள் வேணும்னா நீங்கள் அதை ஓயாமல் மறக்காமல் பண்ணணும். ஒரு பாடம் வாங்கினீங்கன்னா 1 மணி நேரம் செய்தால் சரி. 4 பாடம் வாங்கிட்டு நான் 1 மணி நேரம் செய்கிறேங்கன்னா அது எப்படி சரி? இப்படி நிறைய பேர் ஏதோ ஒப்புக்கு அந்த நேரம் உட்கார்றது, எழுந்துக்கிறது, விட்டுடுறது, போகிறது, 4 நாளைக்கு செய்யுது, 2 நாளைக்கு விட்டுறது, இது மாதிரி விட்டு விட்டு செய்தாவே அதனுடைய உறவு கிடைக்காம போயிடும். ஓயாமல் பண்ணணும். எந்த நேரமும் 2 மணி நேரம் அதுலேயே அந்த நினைவை தவிர வேறு நினைவு இல்லாத உட்காரணும். நீங்கள் அப்படி உட்கார்ந்தீங்கன்னா தான் அதனுடைய பலனை அனுபவிப்பீங்க, அதனுடைய காட்சி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இவ்வளவும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன். அதனால் எல்லாருமே இதை சீரான முறையில் செய்யுங்க, சீரான முறையில் அனுபவிச்சிங்க. இவ்வளோ பெரிய மகான்கள்லாம் எவ்வளோ துன்பப்பட்டு அந்த ஞானத்தை அடைஞ்சாங்க. எத்தனையோ மகான்கள் எவ்வளோ தேடி மகான்களை தேடி கிடைக்காம போய் கடைசியில் அவங்க அழிஞ்சு போயிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு ஈஸியான முறையில் இங்கே எல்லாத்தையும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். சொல்லிக் கொடுத்தா கூட அதை அடையிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலன்னா அது சொல்லிக் கொடுத்தும் பயன் இருக்காது, நீங்கள் வந்து உபதேசம் வாங்கியும் பயன் இருக்காது. அதனால் உபதேசம் வாங்கிறதால ஒன்றும் சாதனையே கிடையாது. அந்த வாங்கின உபதேசத்தை நீங்கள் அதை பழக்கத்துக்கு கொண்டாடும் போது தான் அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாதையில் போகும்போது மனசு அடங்கணும். அதனால தான் நான் சொன்னேன், இந்த ஞானத்தை பெறணும்னா என்ன பண்ணணும்? மனசை கொல்லலாமா? மனசை கொன்னா மனுஷன் செத்து போயிடுவான். அப்போ மனசை கொல்லக்கூடாது, மனசை அடங்கணும். எப்படி அடங்கணும்? மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயை எல்லாம் நீக்கி. என் மனசுக்குள்ளே மாயை இருந்ததுன்னா மனம் ஒடுங்காது, ஆசையில் தான் அலையும். இதை வாங்கலாமா, அதை வாங்கலாமா, இத்தை செய்யலாமா, அத்தை செய்யலாமான்ற எண்ணங்கள் வளர்ந்துக்குன்னு இருக்கும். எண்ணங்கள் வளரும்போது வெளி உலக விஷயங்கள் தான் தெரியுமே தவிர உனக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் நீ அறிய முடியாது. அதனால் எண்ணங்களை நான் அதனால் சொன்ன, மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயை எல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு. இதுக்கு காரணமான பொருள் மனம்.
இந்த மனம் அடங்கினா தான் தாயை பார்க்க முடியும். தாயை பார்த்தா தான் அப்பா யாருன்னே தெரியும். தாயை பார்க்காம தகப்பன் தெரியவே தெரியாது அவனுக்கும். பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டு இவர் தான் உங்கள் அப்பானாருன்னா அப்பான்னு கூப்பிட வேண்டியது தான். அப்போ அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும். முதல்ல நீ அம்மாவை பார்க்க பழகணும். அந்த அம்மா இருக்கிற இடம் மூலாதாரம். இந்த அம்மாவை பார்த்தா தான் அம்மா கூட பிள்ளைய இட்டுன்னு போவாங்க அப்பா கிட்ட. அப்பா பிள்ளைக்கு மோட்சம் முக்திக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. இதை தான் திருமூலர் அழகாக சொன்னார். இருட்டறை மூலையில் இருந்த கண்ணி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாலேன்னு. இந்த அம்மா அவர் பல வருஷமாக அம்மாவை பார்க்கணுன்னு காத்துங்கிறாரு. பார்த்து பார்த்து கண்ணு ரெண்டு கூட தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த அம்மா கன்னி பொண்ணு கல்யாணம் ஆகாது இருக்கிறாங்க. இந்த அம்மாவை நீ பிள்ளையாகப்பட்டவன் நீ இட்டுக்குன்னு போய் சேர்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் கண்ணு வந்துடும், அம்மாவும் கல்யாணம் பண்ணிப்பாங்க, உனக்கும் மோட்ச முக்தி வழி கிடைக்கும்ன்ற. இப்படி ஏதோ புக்கில் ஒரு பாட்டை எடுத்துக்கின்னு படிக்கிறதால ஒரு பயனும் கிடையாது. அந்த பாட்டுக்குள்ளே அவங்க நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு தெரியணும். இதை தான் இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பாட்டுங்களுக்கு விளக்கம் புரியாதால இதை மறைப்பொருள் மறைப்பொருள் மறைச்சி வச்சுக்கிறாங்க அப்படின்றாங்க. நமக்கு தெரியலன்னா அது மறைப்பொருளாகி போகுது. ஆனால் தெரிஞ்சவங்க சொல்கிறதுல தப்பு கிடையாது. ஏன்னா இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் தான் அவங்க எழுதி வச்சுருக்கிறாங்க. இல்லைன்னா அவங்க மறைப்பொருளாக இருந்தால் எழுத வேண்டிய வேலையே கிடையாது. இது நம்மளுடைய அறியாமை. இப்படியே மறைப்பொருள் மறைப்பொருள்னு கட்சியில் எதுவுமே தெரிஞ்சிக்காமையே போயிடுச்சு. எவ்வளோ சிறப்புகள் இருக்குது இந்த இந்து மதத்தில். இந்து மதத்து மகான்கள் எவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்கன்னு இந்த மறைப்பொருள்னு இவனுக்கு தெரியாததால் இதை வெளியே சொல்லாமையே தெரியாமையே போயிடுச்சு. அது கட்சியில் அது மறைஞ்சே போச்சு. அதனால் தெரிஞ்சவங்க அத்தனை பேரும் அதை புரிஞ்சு மக்களுக்கு எடுத்து சொன்னால் அது மக்களுக்கும் புரியும். அவங்களும் அதை திரும்பி திரும்பி தேட ஆரம்பிப்பாங்க. அப்படி தேடும்போது பல மகான்களை பற்றியும் கடவுளை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மகான்கள்னு உலகத்தில் ஒருத்தன் வரலன்னு சொன்னால் கடவுளுன்னு ஒரு மனுஷனால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா மனுஷனுக்கு அந்த சக்தி கிடையாது. கடவுளை கண்டுபிடிக்கிற ஆற்றல் மகான்களுக்கு தான். மகான்கள் பார்த்து தான் கடவுளை பற்றி நமக்கு எழுதுனாங்க, சொன்னாங்க. அப்படிப்பட்ட மகான்களை நம்ம வழிபடணும். அந்த மகான்களுடைய வழியில் போகும்போது நமக்கு எல்லா சிறப்புகளும் கிடைக்கும், துன்பத்திலிருந்து விடுபடுவோம்.
ஒரு அம்மா.